Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி மொறு மொறு Maida biscuit. அதை கலகலான்னு சொல்லுவாங்க, சங்கரபாலின்னு சொல்லுவாங்க. ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம இந்த தீபாவளிக்கு இதே மாதிரி செய்து பாருங்கள். இதை எப்படி செய்தலான்னு பார்த்துருவோம். இந்த Maida biscuit செய்யக்கு அரை கப்பு சீனி எடுத்திருக்கேன். 4 ஏலக்காய் போட்டு நல்லா நைஸான பவுடரை அரைச்சி எடுத்துருங்க. அரைச்சி ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிடுவோம். இப்போ இதில் கால் கப்பு குறவாக, கொஞ்சம் குறவாக தண்ணி விடுங்க. ஏன்னா கால் கப்பு தண்ணி விட்டீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகிரும். அதுக்கு பிறகு மாவு போட வேண்டியது வரும். அப்படி செய்யலாம், ஒன்றும் இல்லை, வெறும் மைதா மாவு தானே நம்ம செய்யும், அதனால் பரவாயில்ல. இப்போ நல்லா கரைச்சி விட்டுருங்க. அந்த சீனி எல்லாம் நல்லா கரைஞ்சி வரணும். கரைச்சி விட்டுக்கிட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய், 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ண எண்ணெய் போதும், போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. வெறும் நெய்லேயும் செய்யலாம், ஆனால் அது வேறு ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். எண்ணெய் சேர்த்து செய்தீங்களன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இதில் இப்போ 2 பிஞ்சு பேக்கிங் சோடா, 2 பிஞ்சு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து பண்ணுங்கள். அப்போ நல்லா சாஃப்டாக நம்ம வாயில் வச்சு கடித்த உடனே நல்லா கரைஞ்சி போகும். பாருங்கள், இப்போ 1.5 கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். முதல்ல 1 கப்பு சலிச்சாச்சு, இப்போ அரை கப்பு அதை நல்லா சலிச்சு எடுத்துருங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. தண்ணி பார்த்து விடணும். கால் கப்பு குறவாக தான் நான் எடுத்திருந்தேன், அதே கரெக்டாக இருந்து. அப்படியே கொஞ்சம் அதிகமாகிட்டுன்னா கொஞ்சம் மைதா மாவு போட்டுக்கிடுங்க. பாருங்க, நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு இது ஒரு அரை மணிக்கூர் மூடி வச்சிடணும். நல்லா ஊறி வந்துடும். அரை மணிக்கூர் கழித்து பார்த்துருவோம். பாருங்கள், நல்லா இறுகி இருக்கும். இன்னும் ஒரு 2 நிமிஷம் இல்லைன்னா 3 நிமிஷம் நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா 2 நிமிஷம் பிசைஞ்ச பிறகு நீங்கள் தேவையான அளவு சைஸில் உருட்டி எடுத்துக்கிடுங்க. இப்போ ஒரு இதை சப்பாத்தி திரட்ட கல்லில் வச்சு திரட்டி எடுங்க. ஒரு அரை இன்ச்சு கனத்துக்கு நீங்கள் திரட்டி எடுங்க. பாருங்கள், இப்படி இருக்கட்டு. உங்களுக்கு இதோட கனமாக இருந்தாலும் எடுக்கலாம். இப்போ 4 பக்கமும் உள்ள ஓரத்தில் உள்ளதை வெட்டி எடுத்துருங்க. இப்போ இதை இப்படி கட் பண்ணிவிடுங்க. நான் சதுரமாக கட் பண்ண போகிறேன். உங்களுக்கு டைமண்ட் ஷேப்பில் வேணுனாலும் கட் பண்ணலாம். உங்களுக்கு என்ன இதில் கட் பண்ணணுமோ அதை போல் கட் பண்ணுங்கள். சைடில் சின்னதெல்லாம் முதல்ல எடுத்துருங்க. பாருங்கள், இப்படியே எல்லாம் ஒரு தட்டில் எடுத்து வைங்க. தட்டில் கொஞ்சம் லேசாக நெய் தடவி வச்சுக்கிடுங்க.
ஒட்டாது. அப்படியே போட்டாலும் இந்த பிரிஞ்சு வந்துடும் அழகாக. நம்ம எண்ணெயில் போட்டாலும் பிரிஞ்சு வந்துடும். பாருங்கள், இப்படியே அடுத்ததையும் பண்ணி வச்சிடலாம். எல்லாமே முதல்ல கட் பண்ணி வச்சுட்டு சீக்கிரமாக பொரித்து எடுத்துடலாம். அதனால் முதல்ல எல்லாம் கட் பண்ணி எடுத்துருங்க. சின்ன குழந்தைகள் இருந்தால் அவங்களே கட் பண்ண சொன்னால் கட் பண்ணிடுவாங்க. பாருங்கள், இவ்வளோ திண்ணத்தில் எடுத்து வைங்க. இப்போ எண்ணெய் காய வச்சுருங்க. இப்போ நம்ம எண்ணெய் காய்ச்சிட்டு இருக்கச்சேயுமே இதில் எல்லாம் பறக்கி வச்சுருங்க. நம்ம எவ்வளோ போட முடியுமோ அவ்வளோ போடுறதுக்கு எடுத்து வச்சிடணும். இப்போ எண்ணெய் காய்ச்சி உடனே மேலே வரக்கூடாது, கொஞ்சம் ஓரளவுக்கு மிதமான சூட்டில் தான் இருக்கணும். நம்ம முறுக்கெல்லாம் சுடுவோம் இல்லையா, அப்படி இருக்கக்கூடாது. போட்டுருங்க. இது லேசாக என்ன ஒரு ஸ்பூனை வச்சு கலந்து விடுங்க. அப்படியே பிரிஞ்சு வந்துடும், ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாது. நம்ம நெய் எண்ணெய் எல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் அப்படி ஒட்டாது. பாருங்கள், எல்லாம் தனித்தனியாக வந்துட்டு பாருங்கள். அப்படியே நல்லா மாற்றி மாற்றி விடுங்க. அப்படின்னா தான் ரெண்டு பக்கமும் ஒன்று போல் வரும். நம்ம முதல்ல எடுக்கும்போது இது நல்லா பஞ்சு போல் தான் இருக்கும். நம்ம வெளியே வச்ச உடனே அது நல்லா கிறிஸ்பியாக வந்துடும், நிறமாக மாறிடும். பாருங்கள், இப்போ நல்லா சாஃப்டாக இருந்தாலும் இருக்கும். அப்புறம் உடனே கொஞ்சம் நிறம் மாறி நம்மளுக்கு கிறிஸ்பி ஆயிரும். பாருங்கள், இப்படியே போட்டுருங்க. ஒன்றுமே செய்யாது, அப்படியே உதிர்ந்து வந்துடும். ஏன்னா அப்படியே திருப்பி விடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. அப்படியே திருப்பி திருப்பி விட்டுருங்க. பாருங்கள், இதையும் நம்ம எடுத்துருவோம். எண்ணெய் அதிகமாக இருக்கு, பிடிக்காது இது. பாருங்கள், தீ அதிகமாக இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு இப்படி இருக்கணும். அந்த இப்போவுமே நல்லா கிறிஸ்பியாக இருக்கு பாருங்கள். முதல்ல பொரிச்சது பாருங்கள். அந்த முதல்ல கொஞ்சம் இதாட்டு எடுத்தேன் கலராட்டு, ரெண்டாவது உள்ளது கொஞ்சம் நிறம் மாறிட்டு. அடுப்பு தீ கூட எரிஞ்சிருக்கு. அதனால் நீங்கள் மீடியமான ஃப்ளேமில் வச்சு சுட்டு எடுங்க. பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். வாயில் வச்ச உடனே நம்மளுக்கு கரைஞ்சி போன போல் தான் இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது கொஞ்சம் முருகலானது. உங்களுக்கு முருகலாக வேணும்னா இப்படி எடுங்க. கொஞ்சம் லைட்டாக கலர் இல்லாமல் எடுக்கணுன்னா அப்படியே எடுத்துருங்க. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.